நம்பர் வருத பாரு, ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணுறேன்.
ஓகே. வாழ்க தமிழ் வளரு கலை, என் கலை தாய்க்கு முதல் காணிக்க. நான் உங்கள் நடிகர் எலிராஜ். நம்ம இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்ல இருக்கோம். கோயம்பேடு பூக்கடை. நம்ம உறவுகள் எல்லாமே மலர் கலைஞர்கள், அவங்க உழைப்பாளிகள் எப்படி அருமையா பாருங்க. ஒரு ஒரு ராமேஸ்வரம் மாதிரியே கொண்டாந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கருப்பசாமி இங்க இருக்காங்க, விநாயகர் இங்க இருக்காரு. அடுத்தது அப்படியே வாங்க, நான் வா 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 தங்க வா வா அப்படியே காட்டு காட்டு அம்மா காட்டு வா அம்மா காட்டு அம்மா பாருங்க. ஓம் சக்தி பராசக்தி தாய் அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி வாய்ப்பு எங்க கிடைக்கும்? இந்த மாதிரி வாய்ப்பு பாருங்கம்மா. எல்லாருக்கும் ஓம் சக்திமா பராசக்தி தாய் எல்லாம் நல்லா இருக்கணும். வா வா இங்க வா, இப்படி வா, முன்னாடி வா. அம்மா காட்டு வா, அம்மா காட்டு வா, பயப்பட இங்க பாரு, வா பாரு, அம்மா காட்டு வா. ஆ தெரியுதா? வா அப்படியே வா. சிவன் பாரு, அப்பா இருக்காருங்க, அப்பா இருக்காரு பாருங்க, வா. ஆ நம்ம வந்து கோயம்பேடு மார்க்கெட்ல தான் இருக்குமா அப்படின்றது ஒரு டவுட் வரும். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு தேவதைகளை வந்து சாமிகளை வந்து அருமையா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அந்த அன்பு உறவுகள் வந்து. கோயம்பேடு மார்க்கெட்ல இந்த மாதிரி உண்மையான ஒரு சக்தி வாழ்ந்த தெய்வங்கள் பவர் இருக்கு. யாரு பண்ணி வச்சிருக்கா அப்படின்னா நம்ம பூக்கடை வியாபாரி சங்க தலைவர்களும் பூக்கடையில உள்ள சம்பந்தப்பட்டவங்களும். அங்க பாரு, அப்பா அந்த பக்கம், அந்த பக்கம் புள்ள முருகர், வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா பாரு. அங்க பாரு, நம்ம அன்பு நண்பர் இங்க இருக்காப்ல பாபு அவரு. ஆமா, அந்த பாபு வந்து இன்னைக்குதான் ஐயப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்தாரு. மிகப்பெரிய வெற்றி. வெற்றி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இடம் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராமநாராயண படத்துல பாத்துருக்கீங்க, நிறைய பொட்டு அம்மன்லாம் இருப்பாங்கல்ல. இங்க வாங்க, எதிரில் வாங்க, இந்த பக்கம் வாங்க. இவரும் நல்லா பப்ளிஷ் ஆகணும், பெரிய நடிகர் ஆகணும். இவர் ஆல்ரெடி ஃபாரின்ல போயிருக்காரு. இருந்தாலும் பாருங்க, இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருங்க. ஒரு பத்து நம்ம நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஒரு இருபது முப்பது பேருக்கு. காட்டு சாமி காட்டு, கீழே இறக்காத கேமராவை, குச்ச கேமரா இறக்கவே கூடாது. இந்த மாதிரி வாய்ப்பு வந்து எங்க கிடைக்கும் இறைவனுக்கு? புரியுதா இல்லையா? இந்த வாய்ப்பு எங்கேயுமே கிடைக்காது நம்ம தமிழக மக்களுக்கு. வா வா வா, டக்குன்னு வா, டக்குன்னு வா.